வணக்கம். இன்றைய மாவட்ட செய்திகள்.
சேலம் மாவட்டம் கோவிந்தராஜபாளையம் பகுதியைச் சேர்ந்தவர் சின்னு. இவர் மினி லாரியில் வைக்கோல் கட்டுகளை ஏற்றிக்கொண்டு கும்பக்கொட்டை மேடு பகுதிக்கு விற்பனை செய்ய சென்றார். சாலையின் குறுக்கே இருந்த உயர் மின்னழுத்த கம்பி மீது லாரி உரசி வைக்கோல் கட்டுகள் தீப்பற்றியது. ஆத்தூர் தீயணைப்பு வீரர்கள் ஒரு மணி நேரம் போராடி தீயை அணைத்தனர். இந்த தீ விபத்தில் வைக்கோலுடன் தீயில் எரிந்து லாரி சாம்பலானது. மல்லியக்கரை போலீசார் விசாரிக்கின்றனர். பொள்ளாச்சி அருகே ஆழியாறு அணையில் இருந்து பழைய ஆயக்கட்டு பாசனத்தில் ஐந்து கால்வாய் வழியாக ஆறாயிரத்து நானூறு ஏக்கர் நிலங்கள் பாசனம் பெறுகிறது. விவசாயிகள் நீண்ட நாள் கோரிக்கையை ஏற்று தென்கரை பாலம் அருகே ஒரு கோடியே ஐம்பத்தி ஆறு லட்சம் செலவில் பாலம் மற்றும் காரப்பட்டி கால்வாயின் நான்கு புள்ளி ஒன்று இரண்டு பூஜ்ஜியம் கிலோமீட்டர் நீளம் கொண்ட நீர்வழி பாலத்தில் சிறப்பு பராமரிப்பு பணிகள் மேற்கொள்ளப்பட்டன. கடந்த நான்கு மாதங்களுக்கு முன் கட்டப்பட்ட பாலத்தின் பக்கவாட்டு சுவர் வலுவிழந்து உடைந்து விழுந்தது. இதனால் விவசாயிகள் அதிர்ச்சி அடைந்தனர். விவசாயி பட்டீஸ்வரன் கூறுகையில், காரப்பட்டி கால்வாய் வாயிலாக அறுநூற்று நாற்பது ஏக்கர் நிலங்கள் பாசன வசதி பெறுகிறது. இந்த கால்வாயில் பாலம் கட்ட வேண்டும் என விவசாயிகள் சார்பில் கலெக்டர், நீர்வளத்துறை அதிகாரிகளை சந்தித்து மனு கொடுத்து நீண்ட நாட்களாக கோரிக்கை விடுக்கப்பட்டது. அதன் பயனாக அரசு நிதி ஒதுக்கீடு செய்தது. இப்பணிகள் அப்போது இரவு நேரங்களில் மட்டுமே நடந்தது. இதனால் விவசாயிகள் யாரும் பணிகளை கண்காணிக்க முடியவில்லை. பாலம் தரமாக கட்டப்படுகிறதா என்ற கவலை இருந்தது. ஒரு கோடியே ஐம்பத்தி ஆறு லட்சம் ரூபாய் மதிப்பில் கட்டப்பட்ட பாலம் நான்கே மாதத்தில் வலுவிழந்து உடைந்தது வேதனையாக உள்ளது. பாலம் தரமாக கட்டப்பட்டதா என சந்தேகம் எழுந்துள்ளது. கால்வாய் உடைந்த இடத்தில் அதிகாரிகள் மண்ணை கொட்டி மூட முற்பட்டதை தடுத்து நிறுத்தப்பட்டுள்ளது. இதுகுறித்து அதிகாரிகள் ஆய்வு செய்து உரிய நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்றார். தரமற்ற பாலம் கட்டிய கான்ட்ராக்டர் மூலம் நிதியை வசூலித்து தரமான புதிய பாலம் கட்ட வேண்டும் என ஒட்டுமொத்த விவசாயிகள் வலியுறுத்தினர். உடுமலை பஸ் ஸ்டாண்டு பகுதியில் பொள்ளாச்சி வேட்பாளர் வசந்தராஜன் தாமரை சின்னத்தில் ஓட்டு கேட்டு பிரச்சாரம் செய்தார்.
மோடி அப்படி இல்ல, ஒரு ரூபா கூட திருட முடியாது, அனைத்தும் நேரடியாக உங்க வங்கி கணக்குல. இந்த மாதிரி ஆட்சி செய்யக்கூடிய தலைவன் ஒரு பக்கம். தமிழகத்துல எப்படி இருக்கு ஆட்சி? ஸ்டாலின் தான் வராரு, விடியல் தர போறாருன்னாங்க, நகைக்கடன் ரத்துனாங்க, இல்ல. வங்கி கடன் ரத்துனாங்க, கல்வி கடன் ரத்துனாங்க, இல்ல. நீட்டுக்கு முதல் கையெழுத்து ரத்துனாரு, இப்ப ஐம்பது லட்சம் கையெழுத்தை தேடி உதயநிதி ஓடிட்டு இருக்காரு.
எல்லாம் போலி வாக்குறுதி. அண்ணன் சொன்னார் பாருங்க, ஆனமலையார் நல்லார் திட்டம், இந்த விவசாயிகளோட வாழ்வாதார திட்டம், ஒரு செங்கலம் கூட வைக்கல. இவங்க செங்கலை தூக்கி போயிட்டு இருக்காங்க. என்னாச்சு உங்க வாக்குறுதி? ரேஷன் கடையில தேங்காய் எண்ணெய் ஊத்தி தென்னை விவசாயிகளுக்கு ஏற்றம் இருக்கணும், பாமாயில் பத்து பர்சன்ட் கமிஷனுக்காக திமுக குடும்பத்துக்கு கிடைக்குதுன்றக்காக பாமாயில் ஊத்தி கொண்டு இருக்கிறாங்க. எல்லாம் போலி வாக்குறுதி. அமைச்சர்கள், திமுக அமைச்சர்கள் நம்ம குடும்ப பெண்களை பார்த்து ஃபேர் அண்ட் லவ்லி போட்டு மினுக்கிக்கோன்றான். நம்ம கல்லூரி மாணவிகளை பார்த்து பசங்க கூட ஜாலியா பேசிக்கோன்றாங்க. ஓசி பஸ்ன்றாங்க. தமிழ்நாட்டுடைய பெண்களை மிகவும் கேவலமாக அருவருப்பாக பேசிக் கொண்டிருக்கக்கூடிய அமைச்சர்களும் கட்சியும் ஒரு பக்கம். வீட்டு வரி கட்ட முடியல, கரண்ட் பில்லு கட்ட முடியல, தண்ணி பிரச்சனை எங்க போனாலும் தாண்டவம் ஆடுது, விவசாயிகள் வாழவே முடியல, வருமானம் இல்ல. மாற்றாக மோடி ஆறாயிரம் ரூபாய் கொடுக்கிறாரு. கொப்பரை தேங்காய் மோடி வரும்போது கிலோ நாற்பத்தஞ்சு ரூபா இருந்துச்சு, இன்னைக்கு நூத்தி பத்து ரூபா ஆயிருக்கு. அது நூத்தி ஐம்பது ரூபா ஆக வேண்டுமா? நரேந்திர மோடியுடைய ஆட்சி வர வேண்டும்.
புதுச்சேரி அதிமுக வேட்பாளர் தமிழ்வேந்தனை ஆதரித்து மாநில செயலாளர் அன்பழகன் முதல்வர் ரங்கசாமி தொகுதியான தட்டாஞ்சாவடியில் பிரச்சாரம் செய்தார்.
மீண்டும் நமச்சிவாயம் அவர்கள் வெற்றி பெற்றால் உங்கள் தொகுதியுடைய முதலமைச்சராக இருக்கக்கூடிய முதலமைச்சர் ரங்கசாமி அவர்கள் இந்த பதவியில் இருந்து தூக்கி எறியப்பட்டு பிஜேபி புதுச்சேரி மாநிலத்தில் ஆட்சி அமைக்கும். நம்ம முதலமைச்சர் வந்து ஒரு பெண்ணாண்டி மாதிரி இருப்பார். அரசியல் அவருக்கு அவ்வளவு தெரியாது. கள்ளிப்பால் எது நல்ல பால் எதுன்னு தெரியாது. நமச்சிவாயம் அவர்கள் நல்ல பால் என்று நினைத்துக் கொண்டு தண்ணி ஊற்றி வளர்த்துக் கொண்டிருக்கிறார் அந்த மாட்டை. ஆனா அது ஒரு கள்ளிச்செடி. அது விளைந்ததுன்னா முதலமைச்சர் ரங்கசாமி அவர்கள் ஒரே மாதத்தில் இந்த பதவியிலிருந்து தூக்கி எறியப்படுவார். இதை நம்ம உணர்ந்து கொள்ள வேண்டும். புதுச்சேரியை பொறுத்த மட்டும் கிடையாது, எந்த ஒரு மாநில அரசாக இருந்தாலும் வாக்களித்த மக்களுக்கு அரசின் திட்டங்களை கொண்டு செல்வதில் அக்கறை காட்ட வேண்டும். அந்த அடிப்படையில் இந்த தொகுதி என்பது ஒரு நட்சத்திர தொகுதி. பல முறை முதலமைச்சரை உருவாக்கிய தொகுதி இது. ஆனா இங்க இருக்கிற மக்களை பார்த்தா முதலமைச்சருடைய தொகுதியில வாழக்கூடிய மக்களை தெரியல, நிறைய பாவமாகிறீங்க. அந்த அளவிற்கு இந்த தொகுதியில வறுமையும் வறுமை வந்து தாண்டவமாடி கொண்டிருக்கின்றது.
திருவாரூர் குரு நகரில் மொபைல் டவர் அமைக்க மக்கள் எதிர்ப்பு தெரிவித்து வருகின்றனர். சாலையோரம் கனரக வாகனங்களை நிறுத்தி டிராபிக் செய்கின்றனர். இதுகுறித்து அதிகாரிகளிடம் பலமுறை புகார் கூறியும் நடவடிக்கை எடுக்கவில்லை. இதை கண்டித்து தேர்தலை புறக்கணிப்பதாக போஸ்டர் ஒட்டியும் வீடுகள் தோறும் கருப்பு கொடி கட்டியும் கிராம மக்கள் எதிர்ப்பு தெரிவித்தனர்.
செல்போன் கோபுரம் அமைச்சதை பற்றி கலெக்டரேட்டெல்லாம் மனுவெல்லாம் கொடுத்தோம். ஏற்கனவே எங்கள் நகரை சுற்றி ஒரு மூணு நாலு செல்ஃபோன் டவர் இருக்குது. அதனால் நிறையா நாங்கள் பாதிப்பு அடைஞ்சிருக்கோம். அது மன ரீதியாக பாதிக்கப்பட்டும் இருக்கோம். ஏன்னா ஐம்பது வயசு ஐம்பத்தஞ்சு வயசுக்குள்ளே எல்லாருக்குமே கை கால் வலின்னு இருக்குன்னு எங்கள் மன ரீதியாகவும் நாங்கள் பாதிக்கப்பட்டிருக்கோம்.
செல்லை பக்கத்துலேயே வச்சுக்கிட்டு படுக்கக்கூடாதுங்கிறாங்க. இப்போ செல்ஃபோன் கோபுரத்தையே சுற்றிலும் வச்சுக்கிட்டு நாங்கள் எப்படி வாழ முடியும்? இதை குறித்து நாங்கள் கலெக்டர்கிட்ட பேசணும். அது எதுவும் எங்களால் முடியாதனால இப்போ அவங்க டவரை வச்சுட்டாங்க. அதை எதிர்த்து நாங்கள் தேர்தலை புறக்கணிப்பு பண்ணுறோம்.
இப்போ என்ன உங்களோட கோரிக்கை என்ன மேடம்?
இந்த இந்த டவரை டம்மி பண்ணணும் சார், அதுதான் எங்கள் கோரிக்கை. அதை எடுக்கணுங்கிறதுக்கு தான் நாங்கள் இவ்வளோ தூரம் போராடிக்கிட்டு இருக்கோம். மக்கள் நலனுக்காக தான் போராடுறோம். வைங்க, அது இல்லாமல் வாழ முடியாது. ஆனால் நகர்ப்புறங்களில் வைக்காதீங்க, குடியிருப்பு பகுதியில் வைக்காதீங்க. இருக்கிற குடும்பம் ஒரு ஐம்பது குடும்பம் அறுபது குடும்பம் இருக்கிறோம். இந்த அறுபது குடும்பத்திலே நாலு டவர் அஞ்சு டவர் எங்களை சுற்றி இருக்குது. அப்புறம் ஏன் நகரில் வைக்கிறாங்க?
தமிழகத்தில் கடந்த பதினோரு ஆண்டுகளாக டெட் எனும் ஆசிரியர் தகுதி தேர்வில் தேர்ச்சி பெற்று ஆயிரக்கணக்கானோர் அரசு வேலைக்காக காத்திருக்கின்றனர். இதற்கிடையே அரசாணை எண் நூற்று நாற்பத்தி ஒன்பதின் படி மறு நியமன தேர்வு முறை அறிமுகப்படுத்தப்பட்டது. இதனால் ஆசிரியர் தகுதி தேர்வு தேர்ச்சி பெற்றவர்கள் பணி நியமனம் பெற முடியாத நிலை ஏற்பட்டது. இந்த அரசாணையை திரும்ப பெறக் கோரி பலகட்ட போராட்டம் நடத்தி வருகின்றனர். கடந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று தேர்தலின் போது திமுக இந்த ஆணை ரத்து செய்யப்படும் என வாக்குறுதி அளித்தது. ஆட்சி அமைந்து மூன்று ஆண்டுகளாகியும் அதற்கான நடவடிக்கை எடுக்கவில்லை. தற்போது ஆசிரியர் தேர்வுக்கான நடவடிக்கையும் துவங்கியுள்ளது. இதனால் அதிர்ச்சியடைந்த தகுதி தேர்வில் தேர்ச்சி பெற்ற ஆசிரியர்கள் தங்கள் கோரிக்கையை வலியுறுத்தி போராட்டத்தில் குதித்தனர். இதன் ஒரு பகுதியாக தமிழகம் முழுவதும் திமுக கூட்டணி வேட்பாளர்களை சந்தித்து தங்கள் கோரிக்கைகளை வலியுறுத்தும் வகையில் அதிரடியாக களம் இறங்கினர். திருப்பூர் லோக்சபா தொகுதிக்கு உட்பட்ட பகுதியைச் சேர்ந்த ஆசிரியர்கள் சிலர் நெசவாளர் காலனியில் உள்ள திமுக கூட்டணி தேர்தல் பணிமனையை முற்றுகையிட்டனர். அங்கு வேட்பாளர் இல்லாத நிலையில் அலுவலக பொறுப்பாளரிடம் மனு அளித்தனர். அங்கு பாதுகாப்பு பணிக்கு வந்த போலீசார் அவர்களை தடுத்தனர். கோரிக்கை குறித்து கலெக்டரிடம் தெரிவியுங்கள், பிரச்சாரத்துக்கு வரும்போது வேட்பாளரிடம் தெரிவியுங்கள் என்று கூறி போலீசார் அவர்களை அனுப்பினர்.
நாங்க ரெண்டாயிரத்தி பதிமூணு ஆசிரியர் தகுதி தேர்வுல தேர்ச்சி பெற்று சான்றிதழ் சரிபார்ப்பு முடிச்ச ஆசிரியர்கள் எங்கள பாதி பேர் வேலைக்கு போயிட்டாங்க. நாங்க மீதி பாதி பேர் வெளியில இருக்கோம். இப்ப இருபத்தி ஒன்னாவது சட்டமன்ற எலெக்ஷன் அப்போ திமுக தேர்தல் தேர்தல் அறிக்கையில இப்போதைய முதல்வர் ஸ்டாலின் அவர்கள் வந்து அப்ப எதிர்கட்சி தலைவராக இருந்தார். இது வந்து ஒரு இருள் சூழ வைக்கிற அரசாணை, சமூக நீதிக்கு புறம்பானது, இதயமற்ற அரசாணை. நான் வந்தா இந்த அரசாணை எடுத்துட்டு ரெண்டாயிரத்தி பதிமூணில் தகுதி தேர்வில் தேர்ச்சி பெற்ற அனைவருக்கும் பணி வாய்ப்பு வழங்கப்படும் அப்படின்னு ஒரு தேர்தல் அறிக்கை கொடுத்திருந்தாரு. இன்னைக்கு மூன்றாண்டு ஆண்டு காலம் கழிந்தும் இன்னும் அதை நடைமுறைப்படுத்தல. இவர் சொன்ன தேர்தல் வாக்குறுதியை நிறைவேற்றினாலும் பரவாயில்ல, சொன்ன தேர்தல் வாக்குறுதிக்கு நேர்மாறா எந்த ஒன் ஃபார்ட்டி நைனை செயல்படுத்த மாட்டேன்னு சொன்னாரோ அதை இன்னைக்கு செயல்படுத்திட்டாரு. இவர் இந்த இன்னும் தேர்தலுக்கு ஒரு வார காலம் இருக்குங்க சார். இதுக்குள்ள இந்த ஒன் ஃபார்ட்டி நைன் ரத்து அப்படிங்கிற ஒரு அறிக்கையை முதல்வர் வாயால எங்களுக்கு சொல்லணும். அப்படி இல்லைன்னா நாங்க திமுகவுடைய ஆரம்ப கால தொண்டர்கள் சார். போன ஆட்சிக்கு நாங்க தான் கூட இருந்து எங்க தொண்டர்கள் உறுப்பினர்கள் தான் எல்லாருமே கூட இருந்து வேலை செஞ்சவங்க. இப்ப ஒரு நாங்க ஐம்பதாயிரம் ஆசிரியர்கள் இருக்கிறோம். ஐம்பதாயிரம் குடும்பங்கள் சேர்க்கும் போது எங்களோட ஆறு லட்சம் ஓட்டு இருக்குங்க சார். இத்தனையும் இந்த திமுக தேர்தல் அறி தேர்தல் திமுக நாங்க போட்டோம். இப்ப இந்த அறிக்கை அவர் முதல்வர் வெளியிடலைன்னா எங்க ஆறு லட்சம் ஓட்டுகள் வந்து எங்களுக்கு யாரெல்லாம் ஆதரவு கொடுத்தாங்களோ அந்த கட்சிக்கு நாங்க ஆதரவு தரப்போறோங்க சார்.
இதை உடனடியா முதல்வர் இந்த ஒரு வார காலத்துக்குள்ள எங்களுக்கு சொன்ன அவர் தேர்தல் வாக்குறுதியை நிறைவேற்றணும் சார்.
தமிழகத்தில் ஏப்ரல் பத்தொன்பதாம் தேதி தேர்தல் நடைபெற உள்ளது. ஐம்பதாயிரம் ரூபாய்க்கு மேல் ஆவணங்களின்றி கொண்டு செல்லப்படும் பணம் பறிமுதல் செய்யப்படுகிறது. இதனால் குறு சிறு தொழில்கள் கடுமையாக பாதிக்கப்பட்டுள்ளன. ஓட்டுப்பதிவிற்கு பின் நிலைமை சீராகும் என உற்பத்தியாளர்கள், வியாபாரிகள் நினைத்திருந்த நேரத்தில் ஜூன் நான்கு ஓட்டு எண்ணிக்கை முடியும் வரை தேர்தல் கட்டுப்பாடு தொடரும் என மாநில தேர்தல் அதிகாரி சத்யபிரதா சாகு தெரிவித்தது வர்த்தகர்களை அதிர்ச்சியடைய வைத்துள்ளது.
ஏற்கனவே கடந்த நாற்பது நாட்களாக சிறு குறுந்தொழில்கள் மிகப்பெரிய அளவில் பாதிக்கப்பட்டு இருக்கிறது. அது மட்டுமில்லாமல் பொதுமக்கள் கல்யாண சீர்வரிசை பெறுவதற்காக கொண்டு கொண்டு சென்றுள்ள பணத்தையும் பறிமுதல் செய்து இருக்கிறார்கள். அது மட்டுமல்ல, விவசாயிகள் விளை நிலங்களை விற்பனை செய்வதற்கான விதைகள், காய்கறிகளை கொண்டு சென்றுள்ள பொருட்களையும் அதனால் விற்று வந்த பணத்தையும் பறிமுதல் செய்திருக்கிறார்கள். இந்த வேதனைகள் வருகின்ற ஒன்பது பத்தொன்பதாம் தேதி முடிவடையும் என்று எண்ணிக்கொண்ட வேளையில் தேர்தல் ஆணையம் மீண்டும் இந்தியா முழுவதும் எப்பொழுது தேர்தல் முடிகின்றதோ அன்றைய தேதியில் இருந்துதான் இது விலக்கு அளிக்கப்படும் என்று அறிவித்திருக்கிறது. இது பேரதிர்ச்சி அளிக்கின்றது. வியாபாரங்கள் செய்ய முடியாத சூழ்நிலையில் தள்ளப்பட்டு இருக்கிறது. சிறு குறுந்தொழில்கள் உடைய பணம் புழக்கம் முற்றிலும் சிதைந்து விடும் என்று என்பதால் கடையடைப்பதும் தொழிற்சாலைகளை மூடுவதற்கு வழி தவிர வேற வழி இல்லை என்பதனை தெரிவித்துக் கொள்கின்றேன்.
தேர்தல் நன்னடத்தை விதிகளால் தமிழகத்தில் கடந்த இருபது நாட்களுக்கு மேலாக சிறு தொழில் வணிகம் கடுமையாக பாதிக்கப்பட்டுள்ளது. மதுரை கீழமாசி வீதி கடைகள் வெறிச்சோடி காணப்படுகிறது. ஜூன் நான்கு வரை கட்டுப்பாடு நீடித்தால் தமிழகத்தில் பணப்புழக்கம் சுத்தமாக இருக்காது. ஓட்டுப்பதிவு முடிந்த பின் இயல்பு வாழ்க்கைக்கு தமிழகம் மாற வேண்டும். இல்லாவிட்டால் தமிழ்நாடு உணவுப் பொருள் வியாபாரிகள் சார்பில் கடையடைப்பு நடத்தப்படும் என வியாபாரிகள் எச்சரிக்கை விடுத்தனர். இதற்கு பல்வேறு அமைப்புகள் ஆதரவு தெரிவித்தனர்.